கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொள்வோம் மார்க்கு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஐந்து வசனம் முப்பத்தி நான்கு. மார்க்கு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் நான்கு வசனம் முப்பத்தி நான்கு. நான் வாசிக்கிறேன். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அவர் அவளை பார்த்து, இயேசு அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ, பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அந்த காரியம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த அற்புதம், இந்த பெரும் பன்னிரண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு தேவன் செய்த அற்புதம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவள் வஸ்த அவள் ஜனக்கூட்டத்துக்குள்ளே வந்து இயேசுவினுடைய வஸ்திரங்களை தொட்டு அவள் சுகத்தை பெற்றுக் கொண்டாள். இந்த காரியம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இன்று நாம் இந்த வசனத்தின் அடிப்படையில நாம் என்ன தெரிந்து கொள்ள போகிறோம்? தேவன் என்ன நம்மோடு பேச விரும்புகிறார் அப்படின்னா, அந்த ஸ்திரீக்கு உள்ள இருந்த விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம்? இங்கு இயேசு அவளை பார்த்து சொல்லுகிறார், மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த வார்த்தையை சொல்லு என்று அழைக்கிறார். மகளே, நாம் அவருடைய பிள்ளைகள், நாம் இயேசுனுடைய பிள்ளைகள், நாம் அவர் அவருக்கு பிள்ளைகளா இருக்கிறோம். நாம் பிரச்சனையில இருந்தாலும், நாம் போராட்டத்தில் இருந்தாலும், நம் வியாதியில் இருந்தாலும், வேதனையில் இருந்தாலும் நாம் அவருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். அந்த உரிமை நமக்கு எப்பொழுதும் உண்டு. தேவனுடைய சமூகத்துக்கு நாம் போகும்போதெல்லாம் அவர் நம்மை நம் அவருடைய பிள்ளைகளாக பார்க்கிறார். அவர் நம்முடைய தகப்பன். அதனாலதான் அவர் மகளே கூப்பிடும்பொழுது மகளே என்று கூப்பிடுகிறார். நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்கு பிள்ளைகளா இருக்கிறோம். நம்மை கூட கர்த்தர் அப்படிதான் அழைக்கிறார். மகளே, மகனே என்றுதான் நம்மளை அழை நம்மை அழைக்கிறார். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அவளை ரட்சித்தது எது? அவளுடைய விசுவாசம். என்ன விசுவாசம்? அவளுக்குள்ள இருந்த விசுவாசம் என்ன? அதே அதிகாரத்தில் நாம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் இருபத்தி ஆறாம் வசனத்துல இருபத்தி ஏழாம் வசனத்துல வாசிக்கிறோம். இயேசுவை குறித்து அவள் கேள்விப்பட்டு, இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறாள். கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி. முதலாவது இயேசுவை குறித்து அவள் கேள்விப்படுகிறாள். இரண்டாவது என்ன சொல்லுகிறாள்? தன் வாயினால் அறிக்கையிடுகிறாள். என்ன அறிக்கையிடுகிறாள்? நான் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம், அப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை அவளுக்கு யார் சொல்லிக் கொடுத்தது? அது நியாயப்பிரமாணத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா? இல்லை.
அவருடைய வீட்டார் யாராவது சொல்லிக் கொடுத்தார்களா? இல்லை. அவள் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறாள். அவள் கேள்விப்பட்ட உடனே அவள் தன் வாயினால் என்ன அறிக்கையிடுகிறாள்? நான் அவருடைய வஸ்திரங்களை தொட்டால் சொஸ்தமாவேன். இந்த விசுவாசம் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் காணப்படும், ஒவ்வொருவருக்குள்ளும் காணப்படும். இந்த விசுவாச அறிக்கை முதலாவது நாம் கேள்விப்படுகிறோம், இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறோம். இரண்டாவது, அந்த இயேசு எனக்கு சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் எனக்கு வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவர், அவருடைய பிரச்சனைகளை மாற்ற வல்லவர். அப்படிப்பட்டதான விசுவாச அறிக்கையை நாம் வாயினால அறிக்கையிடணும். அந்த வசனத்தில் அப்படிதான் எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய வஸ்திரங்களை யாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி சொல்கிறார். ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும், அறிக்கை பண்ணப்படும் என்று வாசிக்கிறோம். அப்ப தேவன் நமக்கான காரியங்களை செய்ய வேண்டும் என்றால் நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை நாம் அறிக்கையிட வேண்டும். அவிசுவாச வார்த்தைகளை நாம் ஒருபோதும் பேசக்கூடாது. விசுவாச வார்த்தைகளை பேச, தேவன் எனக்கு செய்வார், அவர் கட்டாயம் செய்வார், அவர் எனக்கு விடுதலை அளிப்பார், வியாதியிலிருந்து சுகம் தருவார், இயேசு எனக்கு இதை செய்ய வல்லவர். அப்படிதான் நம்ம ஜனங்க கிட்ட சொல்லணும், அப்படிதான் நம்ம பேசணும். இப்படி பேசும்போது உண்மையாகவே கர்த்தர் நம்முடைய விசுவாச அறிக்கையை பார்த்து அதன்படியே செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அடுத்து என்ன செய்கிறாள்? கூட்டத்துக்குள்ளேயே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள் என்று வாசிக்கிறோம். ஃபர்ஸ்ட் கேள்விப்படுகிறாள், இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறாள். இரண்டாவது, என்ன செய்யும் செய்தா அவர் எனக்கு சுகம் கொடுப்பாருங்கிறத அந்த விசுவாச அறிக்கையை வாயினால சொல்றா. மூன்றாவது அதை செய்கிறாள். மூன்றாவது எக்ஸிகியூஷன், மூன்றாவது அதை செய்கிறாள். இப்போ தேவனோட சமூகத்துல நாமும் கூட இன்றைக்கு இருக்கிறோம். தேவன் உடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. கர்த்தர் உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து விடுதலை தருகிறார். தேவன் உங்களுக்கு சுகமளிக்க வல்லவர், அவர் சகல காரியங்களையும் நமக்கு செய்ய வல்லவர் என்கிறத நாம் இன்றைக்கு கேள்விப்படுகிறோம். அவளை போலவே இனி நாம் கேள்விப்படுகிறோம். இரண்டாவது என்ன செய்தால்? விசுவாச அறிக்கை. நம்ம எல்லாரும் விசுவாச அறிக்கை செய்யலாமா? நிச்சயமாக இயேசு எனக்கு சுகமளிக்க வல்லவர், நிச்சயமாக இயேசு எனக்கு சகலத்தையும் செய்ய வல்லவர், அவருடைய வியாதியிலிருந்து என்னை சுகமாக்க வல்லவர், பிரச்சனைகளை மாற்ற வல்லவர். அப்படிப்பட்ட காரியங்களை நாம் இன்றைக்கு வாயினால் அறிக்கை செய்வோமா? அறிக்கை செய்த பிறகு என்ன செய்ய வேண்டும்? அவள் பின்னாக போய் அவள் வஸ்திரங்களை தொட்டாள். இப்பொழுது நாம் அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். எக்ஸிக்யூட் பண்றதுங்கிறது நாம் தேவனை நோக்கி கூப்பிடணும். நாம் விசுவாச அறிக்கை பண்ணா மட்டும் போதாது, அதற்கான காரியங்களை நாம் செய்யணும். நம்முடைய பாவங்கள், நாம் விட வேண்டிய பாவங்களை விடணும். தேவனோட சமூகத்துல நம்முடைய பாவங்களை அறிக்கையிடணும். வியாதியா இருக்கிறது நம் சுகம் கிடைக்க வேண்டும் என்று தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணும் பொழுது நம்மிடத்துல காணப்படுகிற குற்றம் குறைகளை தேவனிடத்துல அறிக்கையிடணும். அறிக்கையிடும் பொழுது கர்த்தர் நமக்கு வியாதியிலிருந்து விடுதலை தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதற்கான காரியங்கள், சுகம் பெறுவதற்கு தேவன் நமக்கு அற்புதங்களை செய்கிறதற்கு, அவர் நமக்கு சகல ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறதற்கு தடையாய் காணப்படுகிற எல்லாவற்றையும் நம்ம விட்டு விலக்க வேண்டும். அதற்கான காரியங்களை நம்ம செய்யறது தான் தேர்டு. அதற்கான காரியங்களை நாம் செய்யும் பொழுது தேவன் உண்மையாகவே அவளை பார்த்து சொன்னார் அல்லவா, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது.
சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று தேவன் சொன்னது போல அவளுக்கு சுகம் அளித்து விட்டார். சுகம் அளித்ததுக்கு அப்புறம் இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்புகிறத பார்க்கிறோம். அப்படியாக தான் கர்த்தர் நம்முடைய வாயினால நாம் விசுவாச அறிக்கையிடும் பொழுது, கர்த்தரை உண்மையாகவே தேவனை நம்பும் பொழுது, இயேசு கிறிஸ்து எனக்கு சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று நம்பும் பொழுது, அவருடைய சமூகத்துல நாம் விசுவாச அறிக்கை பண்ணும் பொழுது, அறிக்கை பண்ணி நாம் விட வேண்டிய காரியங்களை விட்டு கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது, கர்த்தர் உண்மையாகவே நமக்கு சகலத்திலும் சகலமுமாய் இருந்து நமக்கு சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை தான் நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவனா இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனுடைய கரத்தை நம்ம ஒப்பு கொடுப்போமா? ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அந்த பன்னிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ உம்மை குறித்து கேள்விப்பட்டு அந்த வாயினால விசுவாச அறிக்கை பண்ணி உம்முடைய சமூகத்துல உமக்கு பின்னாக வந்து உம்முடைய வஸ்திரத்தை தொட்டு சுகத்தை பெற்றுக்கொண்டது போல நாங்களும் கர்த்தாவே உம்மை குறித்து கேள்விப்படுகிறோம். கர்த்தர் பெரியவர், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம். அவருடைய பிரச்சனைகளை மாற்ற வல்லமை உள்ளவர், இந்த வேதனைகளை நீக்க வல்லமை உள்ளவர் என்பதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். அதன்படியே நாங்கள் விசுவாசிக்கிறோம், விசுவாச அறிக்கை செய்கிறோம். இயேசு எங்களுக்கு செய்ய வல்லவர் என்று விசுவாச அறிக்கை செய்கிறோம். அப்படியே நாங்கள் என்னென்ன காரியங்கள் எல்லாம் அதற்காக செய்ய வேண்டுமோ, தேவனை நோக்கி கூப்பிடுகிற காரியத்துல, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை ஒதுக்குற காரியத்துல, சகலத்திலும் நமக்கு பிரியமாயிருந்து கர்த்தாவே உம்முடைய கிருபைகளை, உம்முடைய ஆசீர்வாதத்தை, உம்முடைய சுகத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தருடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.